சீரியலை ரொம்ப நாள் ஓட்டணும், அதுக்கு என்ன வழி? பத்திரத்தை தேடுறத கையில் எடுத்த டைரக்டர் இவ்வளவு நாளும் பிரகாஷையும் காயத்ரியையும் ஓடி ஓடி தேட வச்சுட்டு இப்போ தான் பத்திரம் காணாமல் போயிடுச்சுன்னு கேஸ் கொடுக்க வைக்கிற சீனுக்கே வந்திருக்கார். அங்கேயும் ஒரு சிக்கலை உண்டு பண்ணியிருக்கார். எஃப்ஐஆர் போடுறத லேட் பண்ண வச்சு அதுக்குள்ளே ஜெய்ஹிந்த் விலாசை தன் பேருக்கு எழுதி வாங்க காயத்ரி பிளான் போடுறா. இதுக்கு லிங்கம் சப்போர்ட். பேங்க்கில் பத்திரம் இல்லைன்னதுமே போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதை இவ்வளவு நாளாக இழுத்தடித்து ரொம்பவும் சீரியல் பார்க்குறவங்கள முட்டாளாக்கிட்டு இருக்காங்க. அடுத்து அதுதான் நடக்க போகுது. சிதம்பரம் மட்டும் கையெழுத்து போட்டு எப்படி சொத்து காயத்ரிக்கு வந்து சேரும்? காயத்ரி இப்போ சிதம்பரத்தோட மருமகளே கிடையாது. எப்படியோ தினமும் பரபரப்பாக சீரியலை நகர்த்தணும். நம்பி கடத்தல் மாதிரி அடுத்து சிதம்பரம் ஐயா கடத்தப்பட்டு கையெழுத்து வாங்க அவரை மிரட்டுவா காயத்ரி. அவரும் முடிஞ்சவரை போராடுவார். பிரகாஷ் தனியாளாக தேடி அலைவார். போலீஸும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. பிரகாஷோட அம்மா ஏன் நமக்கு மட்டும் இப்படி நடக்குதுன்னு புலம்புவாங்க, அழுவாங்க. அடுத்த தெய்வமகள் சீரியலில் நடக்க போகிறது இதுதான். மேலும் விமர்சனங்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.